எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
அங்கை மென்குழலாய்வார் போலே சந்தி நின்றயலோடே போவாரன்பு கொண்டிட நீரோ போரீரீரோ. அன்று வந்தொரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டறியோ நாமீதே அன்றுமின்று முற்போதோ போகா துயில்வாரா. எங்களந்தரம் வேறாரோர்வார் பண்டு தந்தது போதாதோமே லின்று தந்துரவோதா நீதேனிது போதா. திங்கு நின்ற தென்வீடே வாரீரென்றினங்கிகள் மாயா லீலா இன்ப சிங்கியில் வீணே வீழாதருள்வாயே. மங்களின் புருவானாய் வானூடன்றரும்பிய காலாய் நீழ்கால் மண்டுறும் பகை நீராவீரா எரிதீயாய் வந்திரைந்தெழு நீராய் நீர் சூழ் அம்பரம் புனைப்பாராய் பாரேழ் மண்டலம் புகழ் நீயாய் நாணாய் மலரோனாய். உங்கள் சங்கரர் தாமாய் நாமார் அண்ட பந்திகள் தாமாய் வாணாய் ஒன்றினுங்கடை தோயாமாயோன் மருகோனே. உன் தடம் பொழில் நீடூர் கோடூர் செந்திலம் பதிவாழ்வே வாழ்வோர் உண்ட நெஞ்சரி தேனே வானோர் பெருமாளே.
arunagirinathar அருளிய திருப்புகழ் 21வது பாடலின் பொருள் இது. தங்களது அழகிய கைகளால் மென்மையான கூந்தலை சிக்கு எடுப்பவர் போல பாவனை காட்டி மாலை பொழுதினில் மனையின் வெளிப்புறத்தில் நின்று வெளியில் போகும் ஆடவர்களை அன்பு கொள்ளுமாறு நீங்களா போகின்றீர், என்ன தெரியாதா உமக்கு? அன்று ஒரு நாள் நீர் இங்கு வந்து போனீர், அதன் பிறகு உம்மை நாம் பார்க்கவில்லை. இது ஒரு உண்மையே. அன்று முதல் இன்று வரை ஒரு நாள் கூட பொழுது போகவில்லை, தூக்கமும் வரவில்லை. எங்கள் உள்ளத்தை உம்மைத் தவிர வேறு யார் அறிவார்கள்? நீர் முன்பு கொடுத்த பொருள் போதாதோ? மேலே இன்று இன்னும் வேறு தந்தால் நான் உறவோ? இது எதற்கு? இதுவரை கொடுத்த பொருள் மாத்திரம் போதாதா? நான் நிற்கும் வீடு என்னுடையதுதான், உள்ளே வாரும் என்று மனப்பொருத்தம் பேசும்போது மகளிரின் மாயை லீலைகள் ஆகிய இன்பமாகிய நஞ்சுக்குழியில் வீணாக விழாத வண்ணம் அருள் புரிய வேண்டும். மேகங்கள் இன்புற்று உலவும் வானாகவும், ஆகாயத்தில் அன்று தோன்றிய காற்றாகவும், பெரும் காற்றுடன் கூடி நெருங்கி வரும் பகைகளை நீராக்கும் வன்மை கொண்டுள்ள எரிகின்ற நெருப்பாகவும், வந்து ஒலித்து எழுகின்ற நீராகவும், கடல் என்னும் நீர் சூழ்ந்த ஆடையை அணிந்த பூமியாகவும், ஏழு உலகங்களும் புகழ்கின்ற நீயாகவும் நானாகவும், தாமரை மலரில் வாழும் பிரமனாகவும், உங்கள் தந்தையாகிய சங்கரர் ஆகவும், அச்சம் தரும் அண்டக்கூட்டங்கள் ஆகவும், மூலப்பிரகிருதி ஆகவும், எதிலும் இறுதியிலும் தோயாத இருக்கின்ற மாயவனாகிய திருமாலின் மருமகனே, தெளிந்த நீர் குளங்களும் சோலைகளும் நிறைந்த ஊரும் சங்குகள் விளங்கும் நகரும் ஆகிய திருச்செந்தூர் பதியில் வாழ்பவனே, உன்னை நினைந்து வாழ்பவர்கள் அனுபவித்த மனம் அறியும் தேனே, தேவர்களின் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.